நீங்களே சொல்றீங்களா? இப்ப நீங்களே சொல்லிட்டீங்க வெற்றிகரமா ஐந்தாம் ஆண்டில் அடியெடுத்து நீங்களே சொல்லிட்டீங்க. ஆக வெற்றிகரமா நான்கு ஆண்டை முடித்து ஐந்தாம் ஆண்டு அடியெடுத்து வைக்கிறோம். ஏற்கனவே நிறைவேற்றிருக்கக்கூடிய திட்டங்கள் எல்லாம் மக்களிடத்தில் நன்றாக போய் சேர்ந்திருக்கிறது. இந்த ஓராண்டு காலத்தில் இன்னும் என்னென்ன திட்டங்கள் நிறைவேற்றப் போகிறோம் என்பதை கடந்த நிதிநிலை அறிக்கையில் தெரிவித்திருக்கிறோம். அதையெல்லாம் நிறைவேற்றப் போகிறோம். ஆக அந்த ஐந்தாண்டையும் முடித்து அடுத்து நடைபெற இருக்கக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கா இருபத்தி ஆறு இருபத்தி ஆறு தேர்தலில் நிச்சயமா வெற்றி பெற்று திராவிட முன்னேற்ற கழகம் ஏழாவது முறையாக ஆட்சி அமைக்கும்.
சார், மக்கள் மத்தியில எப்படி இருக்கு சார்? மக்கள் மத்தியில திமுக ஆட்சி மேல மக்கள் மத்தியில எந்த அளவுக்கு வரவேற்பு இருக்கு சார்?
அது நீங்களே சொல்றீங்களே, வெற்றிகரமா அஞ்சு நாலு வருஷம் முடிச்சிருக்கீங்க, அஞ்சாம் ஆண்டு அடியெடுத்து பேர் சொல்லிருக்கீங்க. அதனால வெற்றி முகமாக தான் இருக்கும்.
சார், எதிர்கட்சிகளுடைய நீங்க இருக்கும்போது எதிர்கட்சிகளுடைய விமர்சனங்களை எப்படி சார் பாக்குறீங்க?
நீங்க போர் ஒத்திகை பண்ண போறாங்க. போர் ஒத்திகைக்கு மத்திய அரசு கேட்டிருக்கல சார்.
எதிர்கட்சிகள் பல்வேறு விமர்சனம் இருக்காங்க, அவங்களுக்கு என்ன சொல்றீங்க?
நியாயமான விமர்சனம் இருந்தால் ஏற்றுக்கொள்கிறோம். ஆனால் அவதூறு பரப்புகிற விமர்சனம் இருந்தால் அதை நாங்கள் ஏற்றுக்கொள்வதில்லை.
சார், போர் ஒத்திகை பண்ண போறாங்க, அதை குறித்து பேசிருக்காங்களா மத்திய அரசு உங்ககிட்ட?
இன்னும் பேசல, அது இன்னும் பேசல.
சார், நீங்க வந்தீங்கன்னா எப்பவுமே இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் வந்து அடுத்த லெவலுக்கு போவோம்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இப்ப அதுக்கான டெவலப்மெண்ட் நிறைய நடந்துட்டு இருக்கு. இப்ப நெக்ஸ்ட் இயர்ல என்னென்ன சார் பண்ண போறோம் நம்ம?
ஆமா, இன்னும் இன்னும் போவோம், இன்னும் போவோம் பாருங்க சார். பட்ஜெட்ல அறிவிச்சிருக்கோம் எல்லாம்.
Thank you sir.
Thank you sir. வாழ்த்துக்கள் சார்.
நன்றி ஐயா, நன்றி ஐயா.